ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலுக்கான அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே எல்லாரும் வீக்கா ஃபேன்ஸோட மனசில் இருக்க கேள்வி தாங்க இப்போ நானும் கேட்க போகிறேன். எல்லாருக்கும் இருக்கலாம், ஆனால் எனக்கு விஜய் மேலே கோபம் மட்டும் இல்லைங்க, கோவம் இல்லைங்க. ஆனால் அவர் பண்ணுறது நியாயமா அப்படின்னு தான் நானும் உங்கள் எல்லார் மனசில் இருக்கிறத கேட்க போகிறேன். அது என்னென்னா, நிவின் ஃபோட்டோ காவேரி ஃபோட்டோ வச்சிருக்காரு அப்படின்னு காவேரி சொன்ன கையோடு அப்படியே விஜயோட முகம் என்ன போக்கு போகுதுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா பஞ்சதந்திரம் மாதிரி எல்லா இதுவும் வருது முகத்தில். பார்த்தா எப்படி கோவிக்கிறாரு, அவன் எப்படி உன் ஃபோட்டோ வைக்க முடியும் அப்படின்னு சொன்ன இவர் இப்போ இவர் பார்த்தீங்கன்னா இவங்களோட காதலி வந்துட்டாங்களாம் வெண்ணிலா அப்படி இப்படின்னு கேள, அவங்க காவேரியோட மனசு என்ன ஆகும் அப்படின்னு நினைக்கவே இல்லையே தலை அப்படின்னு தான் கேட்க தோணுது. ஆனாலும் விரும்பின பொண்ணு இல்லையா, உயிருக்கு உயிராக லவ் பண்ண பொண்ணு இல்லையா, என்னதான் இவர் என்ன ஆடினாலும் பாடினாலும் உருண்டாலும் புரண்டாலும் வெண்ணிலா வந்து கதறினாலும் துடிச்சாலும் ராகினி வந்து என்னதான் முறியடிக்க நினைச்சாலும் நமக்கு வந்து விஜய் மேலே கோவம் வராத காரணம் நான் அடித்து சொல்லுவேன், அடித்து அடித்து சொல்லுவேன், காவேரியை தவிர விஜய் யாரையுமே ஏற்றுக்க மாட்டார். அதை ஏன் நான் இவ்வளோ அடித்து சொல்கிறேன்னா, ஹீரோ ஹீரோயின் தான் சேருவாங்க அப்படிங்கிறத நான் நினச்சே சொல்லலைங்க. விஜயோட ஆக்டிவேஷன் அப்படியே அவங்களோட மனசுலேருந்து பேசுகிற பேச்சு, துடிக்கிற துடிப்பு, கொடைக்கானலுக்கு போனார் பார்த்தீங்களா புள்ள பயப்புள்ள தேடி போய் கடவுளை வேண்டவே வேண்டுனதில்லை, உனக்காக வேண்டேன் காவேரின்னு சொல்லி கட்டி பிடிச்சாரு பார்த்தீங்களா. அங்கே நினச்சாங்க காவேரியை தவிர பயம் யாரையுமே நினைக்க மாட்டான் அப்படின்ட்டு. அதை தாங்க அடித்து சொல்கிறேன், விஜய் மனசில் காவேரி மட்டும்தான் இருக்காங்க. இது வந்து இப்போ ஏன் இப்படி செய்கிறாருன்னா அதுக்கு நான் வர்றேன் கதைக்கு. உன்னை நினைத்து படம் அப்படின்னு ஒருத்தவங்க வந்துச்சு, பார்த்துருந்தீங்கன்னா சூர்யா படம் தான், ஸ்னேகா லைலா நடிச்சது. இது வந்து புரிய வேண்டிய அவசியமே இல்லை நான் சொல்லுது. ஆனால் பார்க்காதவங்க வேணாலும் பாருங்க, இதே கதை தாங்க. அதில் என்ன அப்படின்னா சூர்யா சொல்லுவாங்க, யாரும் முன்ன பின்ன தெரியாதவங்களே சைக்கிள் ஸ்டாண்டு எடுக்காமல் போயிட்டாங்கன்னா அந்த ஸ்டாண்டை எடுத்து விடுங்க அப்படின்னு சொல்லுவோம். ஏன் அவங்க மேலே முன்ன பின்ன பழகிருக்கமா, இல்லை அவங்க வந்து பாசமாக லவ் பண்ணியிருக்கமா? இல்லை, கண்ணு முன்னால் ஒருத்தவங்க யாருனே தெரியாதவங்க ஆபத்தில் போயிடக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லி உதவுறோம். ஒன்று நான் விரும்பியிருக்கேன், அதனால நீ நல்லா இருக்கணுங்கிறக்காக தான் என்னோட எல்லா இதையும் இழந்து உனக்கு நான் படிக்க வச்சேன்னு ஒன்று சொல்லுவார். அது ஒன்று. ரெண்டாவது, ஆயிரம் தான் உதவி பண்ணாலும் லைலாக்கு மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கோன்னு சூர்யாட்ட கேட்க போயில, எனக்கு என்னையே நினச்சிட்டு இருந்த ஸ்னேகாட்ட தனிக்கு லவ் பண்ணலை பழகலை எதுவுமே இல்லை, ஆனால் தன்னைத்தான் நினச்சிட்டு இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சு ஸ்னேகா தான் எனக்கு வேணும்னு சொல்லி கையை பிடிப்பாரு பாருங்க சூர்யா. அது மாதிரி தாங்க இங்கே விஜயும் இவர் ஒரு வருஷம் வாழ்ந்துட்டாரு காவேரி கூட, காவேரியோட பைத்தியமாயிட்டாரு. அப்புறம் எப்படிங்க காவேரியை விட்டுட்டு அந்த பிள்ளை வேணும் வெண்ணிலான்னு நினைப்பாங்க, நினைக்கவே மாட்டார். அதனால தான் நான் அடித்து சொல்கிறேன், பாருங்க பாருங்க, நம்ம சேனலில் நான் சொன்னது தான் நடக்க போகுது, நான் சொன்னது மாதிரி தான் நடக்கும், கண்டிப்பாக காவேரி தான் வேணும்னு சொல்லுவாங்க. இது கரெக்டாக இல்லை அப்படின்னு நீங்களும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்னன்னா காவேரி முட்டாள்தனமாக கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. முட்டாள்னு சொல்ல முடியாது, அவங்க புருஷன் ஆசையை நிறைவேற்றுறாங்களாம். அப்படியே புரட்சி பெண்ணு புரட்சி பெண்ணுன்னு சொல்ல முடியாது, அந்த காலத்து நளாயினி சொல்லுவாங்கல்ல, புருஷன் ஆசைப்பட்ட பொண்ணு அப்படி தூக்கிக்கிட்டு திரிஞ்சாலும் புருஷன் அவங்க வீட்டுக்கு ஆசைப்பட்ட பொண்ணு வீட்டுக்கு தூக்கிட்டு போவாராம். அந்த பொண்ணு மாதிரி தான் இப்போ காவேரி. என்ன அது ஒரு திருத்தம், பொண்ணை கூட்டிகிட்டே இங்கே வந்துட்டாங்க. ஆனால் கங்கா சொன்ன மாதிரி நீ அங்கே கொண்டு போய் கூட காமிச்சிருக்கலாம்டி, ஏன்டி இங்கே வீட்டுக்குள்ள கூட்டி வந்த? கரெக்டாக பாயிண்ட் அடிக்குதுங்க கங்கா, பரவாயில்லைங்க படிக்காட்டினாலும். பார்த்தீங்கன்னா காவேரி ஆசை அதிகமான அன்பு வச்சுட்டாங்கல்ல விஜய் மேலே, அவங்க ஜில்லுன்னு ஒரு காதல் ஜோதிகா மாதிரி பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, கூட்டியாந்துடுறாங்க. அப்படியே விஜய் பார்த்துட்டு தவிக்கிறாரு, துடிக்கிறாரு, தாமரை இலை மாதிரி தண்ணியில் கடந்து தடுமாறுற மாதிரி தடுமாறுறாங்க. தாத்தா தாத்தா என் வெண்ணிலா தாத்தா அப்படின்னு. இது நேற்றுலேருந்து நடந்துட்டு தான் இருக்குது, அதை விடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே என்னதான் துடிச்சாலும் வச்சாலும் அவங்க போயிட்டு டக்குன்னு வெண்ணிலா போய் கட்டி பிடிக்கல பார்த்தீங்களா. யாராவது கட்டி பிரிஞ்சிருந்தா பிரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்க, கட்டி பிடிக்கணும். ஏன்னா அங்கே காவேரி நிற்கிறா, காவேரி அங்கே நேரில் நிற்கிறான்னு இல்லை, அவன் மனசுக்குள்ள நிற்கிறாங்க, சிம்மாசனம் போட்டு உட்காந்துருக்கா. அதனால தான் அந்த பொண்ணை தொட முடியலை. என்னதான் உயிருக்குயிராக விரும்பிட்டேன், உயிராக நினைக்கிறேன், ஐயோ தாத்தா அப்படி நிற்கிறாளேன்னு அழுதாலும் உருண்டாலும் பிறண்டாலும் அவரோட மனசும் சரி அவரோட உடம்பும் சரி வெண்ணிலாவை கட்டி பிடிக்க தோணலையேங்க. அங்கே தாங்க விஜய் நிற்கிறாரு. இது ஒரு காரணம் தாங்க நான் வந்து அடித்து சொல்கிறது, காவேரியை விட மாட்டாருன்னு பார்த்தீங்கன்னா தவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எப்படி தாத்தா என் வெண்ணிலாவை நான் எப்படியாவது காப்பாற்றியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் அஜய் ராகினி ஏற்றி விடுறாங்க. ஐயோ ஐயோ, விஜயோட குணமும் மனசும் தெரியாமல் இவங்க ரெண்டு பேரும் விளையாட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இது ஏற்கனவே தெரியும் காவேரி இன்னைக்கு, ஆனால் அவங்க தான் மறைச்சிட்டாங்க. இவர் உடனே ஏன் காவேரி ஏன் சொல்லலை, என்னம்மா இப்படி பண்ணிட்டு சுமதி அப்படின்னு சிவாஜி கணேசன் சார் சொல்கிற மாதிரி ஏம்மா இப்படி பண்ணிட்டு அப்படிங்கிறாங்க. இவங்க காவேரி கண்ணீரை தவிர வேற எதுவுமே விடலை. நேற்றே எல்லா காதெல்லாம் சொல்லி முடிச்சிட்டாங்க இல்லையா, அதனால ஊன்னு தேம்பிக்கிட்டே நிற்கிறாங்க. பார்த்தா அப்படியே தாத்தா என்ன தாத்தா அப்படிங்கல, என் விடுப்பா அவள் என்னப்பா பண்ணுவா, அவள் தான் கூட்டியாந்து விட்டுட்டாளே அப்புறம் என்ன அப்படிங்கிறாங்க. அப்படியே வெண்ணிலா வா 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 உட்காரு அப்படிங்கிறாங்க. தாத்தா இவளுக்கு ஏதாவது பண்ணணும், இவளுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணியே தீரணும், சுயநினைவே எதுவும் இல்லாமல் இருக்கலாம், நான் உன் விஜய் வெண்ணிலா, வெண்ணிலா என்ன தெரியலையா, இங்கே பாரு வெண்ணிலா அப்படின்ட்டு பயப்புல அந்த காதல் மட்டும் வந்து கண்ணில் நிற்கிது. அதில் வந்து மயங்குறாரு, அப்படியே தவிக்கிறாங்க. இங்கே கங்கா இருந்துட்டு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் சும்மா விடக்கூடாது, இவன் என்ன இந்த ஒழுகு ஒழுகுறானே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அம்மாட்ட சொல்லியே தீரணும்னு கங்கா போகிறாங்க. காவேரியும் பார்க்குறாங்க, கங்கா போகிறாளே ஐயோ எதுவும் நினச்சிருவாளோ, எதுவும் அம்மாட்ட போய் சொல்லிடுவாளோ, அம்மா வந்து சண்டை பண்ணிடக்கூடாது பிரச்சனை பண்ணிடக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இங்கேயும் பார்க்க சைக்கிளுங்க. எந்த பொண்ணுங்க அதுவும் உயிராக உசுரா உசுரை கொடுத்து லவ் பண்ணிட்டு இருக்க புருஷனை வந்து இன்னொரு பொண்ணு சொந்தம் கொண்டாடையில் யாருக்கு தாங்க மனசு வரும். அப்படியே அந்த ஜோதியா எழுந்திரிச்சு போன மாதிரி அங்கேருந்து எஸ்ஸா நவுறாங்க. நவுறையில் பார்த்தீங்கன்னா அப்பா அதை விட வேணாம், அதான் வச்சு செஞ்சுட்டியே இந்த ராகினி தாங்க சொல்கிறேன். பின்னாடியே என்ன செல்லம் ஓடுற இந்த வரடி அப்படின்னு பின்னாடியே ஓடி வந்து என்ன பண்ணுறான் ராகினி, ஏ என்ன தங்கம் ஓடுற நில்லு அப்படிங்கல, இங்கே பாரு போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி போகிறாங்க. என்னது இப்பெல்லாம் கோவிக்கவே கூடாது, எதுக்கு கோவிக்கிற அப்படிங்கிற, பாரு நீ சொன்ன மாதிரி நான் செஞ்சுட்டேன், அப்புறம் என்ன உனக்கு வேண்டியிருக்கு, நீ சொன்ன மாதிரி செஞ்சுட்டடி, ஆனால் நான் ரொம்ப சந்தோஷப்படணும், நீ அழுகணும், அதை பார்த்து நான் சிரிக்கணும், அதுக்கு நீ இல்லாமல் நீ பாட்டுக்கு போயிட்டா நான் யாரை பார்த்து சிரிக்கிறது அப்படின்னு சொல்ல கங்கா பார்க்குறாங்க. நீங்களாம் இப்படி தாண்டி உங்களுக்கெல்லாம் இப்படி தான் நல்லதே நடக்காது, கேடு கெட்டவளுக்கடி உங்களுக்கு எதுவுமே நல்லது நடக்காது, பார்த்தில்ல வெண்ணிலாவை கண்டனும் உன்னை கழட்டி விட்டான்ல அப்படின்னு ராகினி சொல்ல, கேடு கெட்டவளுகடி அப்படின்னு சொன்ன கையோட அப்படியே கங்கா பார்க்குறாங்க. திரும்பி வர்றாங்க. வந்த கையோட யாரை பார்த்துட்டு கேடு கெட்டவன் சொன்ன அப்படின்னு சொல்லி கையை அப்படியே முதுகு பக்கம் திருப்பிக்கிட்டு ராகினியை போட்டு குமுறு குமுறுன்னு குமிடுறாங்க. அட்டி வச்சுறாங்க. சொல்பு சொல்பு சக்கு சக்கு சக்குன்னு அப்படி கொத்து பரோட்டா போடுற மாதிரி அட்டி நொறுக்கி அள்ளி வச்சிடுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க நீ, என்ன என் புள்ள என்ன உன்னை வந்து உன் சோத்துல மண்ணள்ளி போட்டாளா? ஆமா அள்ளி போட்டா அப்படிங்கிற. ஏய் இப்படி குனிஞ்சிருக்கல, இப்படி தேவை உனக்கு? அப்படி கும்மு கும்முன்னு அட்டி கும்மிரி அடுத்துடுறாங்க. என்ன நாங்கள் பாட்டுக்கு ஒதுங்கி போயிட்டு இருக்கோம், என் தங்கச்சி வாழ்க்கையில மண்ணள்ளி போட்டதுனால ரொம்ப வந்து பேசிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கத்துறாங்க. பார்த்தீங்கன்னா அஜய் வந்துடுறாரு. ஐயோ ஐயோ விடுங்க விடுங்க, என் பொண்டாட்டியை விடுங்க அப்படிங்கிறாங்க. பார்த்தா மரியாதையை உன் பொண்டாட்டியை வச்சுக்க சொல்லு, நீலாம் ஒரு ஆம்பளை தூ, ஒரு மனுஷன் தூ, வெக்கங்கட்ட வேணாம், நீ பொண்டாட்டி என்னடா அப்படி ஒரு பொண்டாட்டி உனக்கு, போயிட்டு இவ வேணான்னு சொல்லி சன்னியாசியை வாழ்ந்துட்டு போய் தொலை, இவளோட நீ ஒரு வாழ்க்கையாவது வாழ்ந்திருக்கியா, இவளை கட்டிக்கிட்டு என்னடா நினச்சிட்டு இருக்க அப்படிங்கிற பார்க்குறாங்க. பேசாமல் அப்படியே இல்லை விட்டுருங்க விட்டுருங்க, இனிமேல் என் தங்கச்சி வாழ்க்கையில் ஏதாவது பண்ணுனா பம்பர மாதிரி அப்படியே கைத்தை வச்சு சுற்றி மேலே தூக்கி போட்டுருவேன் அப்படின்ட்டு போகிறாங்க. கங்கா பாப்படி வேகமாக போயிட்டு இருக்கல. காவேரி அக்கா அக்கா நில்லுக்கா அப்படிங்கல. எங்கடி அப்படிங்கல. நான் அம்மாட்ட போகிறேன்டி அக்கா ப்ளீஸ்க்கா அம்மாட்ட சொல்லாத. ஏ இதெல்லாம் சொல்லாமல் எப்படி இருக்க முடியும், நீ என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா போகிறாங்க. காவேரி வர்றாங்க. என்னடி நீ எங்கடி வர்ற? இல்லைக்கா எனக்கு மனசு சரியில்லை. ஐயோ சரி வா கோயிலுக்கு போவோம். இல்லைக்கா நான் நம்ம வீட்டுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படி வேக வேகமாக போய் அவங்க வீட்டுக்குள்ளே போய் உட்காந்துக்கிறாங்க. எனக்கு அழுகணும் போல இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு அப்படியே அழுகுறாங்க ஓண்டு. பார்த்தா கங்கா பார்க்குறாங்க, ச்சே நம்ம பிள்ளை இப்படி அழுகுறாளே, நம்ம இனிமேல் இதை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அம்மா கிட்ட போகிறாங்க. அம்மா சீக்கிரம் வாமா நம்ம வீட்டுக்கு. ஏண்டி என்னடி அப்படிங்கல. அங்கே நடந்தது பூராத்தையும் எல்லாத்தையும் வச்சிடறாங்க, ஒப்படைச்சிடுறாங்க. என்னடி எல்லாத்துக்கும் இந்த ராகினி தான் காரணமா? ஐயோ கொடைக்கானல்லேருந்து நம்ம பிள்ளைய குடியை கெடுத்தா இப்போ மறுபடியும் இங்கேயும் குடி கெடுக்கிறாளா, அவளுக்கு வச்சுக்கிறேன் கச்சேரி அப்படின்னு சொல்லி வேகமாக வர்றாங்க. வரையில பார்த்தா இங்கே தான் போகிறாங்க பெரிய வீட்டுக்கு. அம்மா அப்படி கங்கா சொல்கிறாங்க, அம்மா அவளை அப்புறம் வச்சுக்கலாமா, அவள் எங்கே போக போறா, நீ நம்ம பிள்ளைய வந்து பாருவா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கங்கா கூப்பிட்றாங்க. அதனால வேகமாக வர்றாங்க. இங்கே காவேரி என்ன பண்ணுறாங்க, அப்பா ஃபோட்டோ வச்சுட்டு அப்படியே கட்டில் ஒரு மூலையில் அப்படியே ஒடுங்கி அப்படியே அழுதுட்டு கிடக்குறாங்க. காவேரி கரெக்டாக அப்படியே போகிறாங்க. சாரதா போனகையோட எடியே அப்படின்னு சொல்லிட்டு என்னடி நான் பெத்த மவளே அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி அழுக. காவேரி அழுக, என்னடி உன் வாழ்க்கை நல்லா இருக்குன்னு இப்போ தாண்டி அந்த அம்மன்கிட்ட போய் முறையிட்டுட்டு வந்தேன், அதுக்குள்ளே இப்படி மண்ணள்ளி போடுற மாதிரி இப்படி ராகினி பண்ணிட்டாளே, என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லி நீளே ஏன்டி இப்படி பண்ணிக்கிட்ட அப்படின்னு சொல்லி, இருக்காதுடி இருக்காது, உன் புருஷன் நல்ல மனுஷன்டி நல்ல மனுஷன், அவன் இந்த மாதிரி ஒரு காலமும் அவள் வேணும்னு சொல்லவே மாட்டான், நீ ஏன் பரிதவிக்கிற, அழுகாத, இங்கே வந்து இப்படி மூலையில் கிடக்கிற காடி நீ இப்படி சுறுசுறுப்பாக இருந்த ஆம்பளை மாதிரி இருந்தியடி, இப்படி அந்த பொன்னியம்மன் தப்பு பண்ணிருச்சா அப்படின்னு சொல்லி ரொம்ப நம்பிக்கையும் வைக்கிறாங்க. ஆனாலும் பயப்படுறாங்க. ஆனால் சாரதா நீங்கள் கவலைப்படாதீங்க, பொன்னியம்மன் கைவிடாது, இப்போ கொஞ்சம் மேகமூட்டமாக இருக்குது உங்கள் மக வாழ்க்கையில், அவ்வளோதான், அப்புறம் அப்படியே மேகமூட்டம் விலகிரும், அப்புறம் பளிச்சுன்னு வெளிச்சம் வரும், கண்டிப்பாக விஜய் தான் உங்களை ஏற்றுக்குவார், நீங்கள் கவலையப்படாதீங்க அப்படின்னு தான் நமக்கு தோணுது. ஆனாலும் பார்த்தோன்னா காவேரி நீ கிளம்பு வா நம்ம அங்கே போகணும் அப்படிங்கல. ஆனால் முடியாதுடி முடியாது, நீ கிளம்பு கிளம்பு அப்படிங்கிறாங்க. கங்கா இருந்துட்டு காவேரி இருந்துட்டு அம்மா வேணாம்மா ப்ளீஸ்மா, அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ எடுத்துக்கட்டும், ப்ளீஸ்மா வேண்டாம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சும்மா இப்படி கிளம்புடி அப்படின்னு சொல்லி ரெடி ஆகுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா உள்ள அடி வாங்கினதோட உள்ளுக்குள்ளே போயிட்டு யோ சுடுதண்ணி வச்சு விடியா அப்படின்னு அஜயை பிடிச்சி அப்படியே வேகமாக வேலை வாங்குறாங்க. சுடுதண்ணி வச்சுட்டு இருக்காங்க. இங்கே இவர் ஆளாளுக்கு கால் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் வெண்ணிலாவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்காண்டி யார் யார் ஸ்பெஷலிஸ்ட் இருக்கோ எல்லாம் வாங்க, என் வெண்ணிலாவுக்கு குணப்படுத்தணும். தாத்தா சொல்கிறாரு, என்னப்பா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. என்ன தாத்தா வெண்ணிலா பாவம் இல்லையா, அவள் எப்படி இருக்கா பாருங்க, இது வரைக்கும் என்னையவே நினச்சிட்டு இருக்கா, அவளை நான் எப்படி கைவிட முடியும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி நீ பண்ணுறதெல்லாம் சரி, காவேரி எங்கன்னு பார்த்தியா அப்படிங்கிற பார்க்குறாரு. ஆமாம் காவேரி எங்கே அப்படிங்கிறாங்களா. எங்கேயாவது இருப்பா தாத்தா, அவள் எங்கே இருக்கட்டும், மேலே ரூமுக்கு எதுவும் போயிருப்பா, நான் பார்த்துக்கிறேன். அவள் எவ்வளோ நல்ல மனசோட கொண்டாந்துருக்கா, அப்போ இவளை நல்லா குணமாகணும் தானே என் காவேரி கூட்டியாந்துருக்கா அப்படி நினைக்கிறாருங்க. அதாவது குணப்படுத்தணும்னு காவேரி கூட்டியாந்துருக்கான்னு நினைக்கிறாரு. பொண்டாட்டியா புருஷனா வாழுங்கன்னு சொல்லி கொண்டாடலன்னு அவரே நினைச்சிட்டு இருக்காரு. அது பயந்துட்டு இருக்குது காவேரி பிள்ளை. ஆனால் அவர் ஏற்றுக்கிட்டாருன்னா வாழ்வேன்னு தான் காவேரி சொல்லுது. இங்கே பார்த்தீங்கன்னா அஜயும் ராகினி என்ன பண்ணுறாங்க, ஒத்தரம் சுடுதண்ணி வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மெல்ல வந்து பார்க்குறாங்களா, அங்கே என்ன என்ன எங்கே வந்து பார்க்குற அப்படின்னு அஜய் கேட்க, இல்லை காவேரி போனாலே அவங்க அம்மா எங்கேயோ போயிருக்கானாலே வந்துட்டாங்களா, காவேரி அவங்க அம்மா எல்லாரும் இங்கே வர்றாங்களா, என்ன பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, காவேரி அழுதுட்டு இருப்பாள்ல, அதை போய் பார்க்கணும் அப்படிங்கல. இங்கே பாரு ராகினி, நான் ஒரு மனுஷன் தான், சொல்கிறத கேளு, நீ இவ்வளோ அடி வாங்கியிருக்கலையும் மறுபடியும் அங்கே ஏன் போகிற, ஏன் உனக்கு என்னையா, நான் சிரிக்கிறது உனக்கு பிடிக்கலையா, சிரிக்கிறது பிடிக்கலன்னு சொல்லாத, இப்போ மறுபடியும் போனீங்கன்னா இன்னும் பத்தாவதுக்கு கொத்து பரோட்டா போட்டு அனுப்பிடுவாங்க, தேவையா போகாத அப்படிங்கிறாரு அஜய். அதெல்லாம் முடியாது, நான் போய்த்தேன் தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார் சாரதா போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக இறங்கி வர்றாங்க ராகினி. அவரும் பின்னாடியே ஓடி வர்றாரு. இன்னும் அவங்களுக்கு அடி வாங்கினது பத்தலை போல இருக்கு. அங்கே ஏற்கனவே புயலாக பாஞ்சிட்டு இருக்காங்க சாரதா, அதுக்கடையில் இவங்க பாயிறாங்க. அங்கிட்டு விஜயும் அங்கே காண காவேரி போய் பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. எல்லாரும் 3 பேரும் ஒரு இடத்துல சேர போகிறாங்களா, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத அடுத்த எபிசோடில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.